நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு என் சார்பிலும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பிலும் என் உளமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி என்று என்னுடைய நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சேர்ந்து கை தட்டும் போது கிடைக்கிற சந்தோஷம் வந்து அது விலை கொடுத்து வாங்க முடியாது. உண்மையிலுமே அது வந்து பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம பாட்டுக்கு ஒருவேளை நாமளே அந்த கலையில் மறந்தனால கை தட்டாமல் விட்டுறோமா, இல்லை எதுக்கு கை தட்டணும்னு நினைக்கிறோமாங்கிறதே சில சமயம் நமக்கு புரிய மாட்டேங்குது. இன்றைக்கி நான் வரும்போது வந்து அந்த இசை பறை இசை நிகழ்ச்சி நடந்துச்சு. இப்போ உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் கன்னி காவியா ரெண்டு பேருடைய நடனமும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து பரதநாட்டியம்லாம் வந்து எல்லாரும் ஆட முடியாது. ஆனால் கிராம கலைகள்ங்கும்போது சில ஆட்டங்கள் வந்து அது எல்லாராலையும் வந்து தப்பாக இருந்தால் கூட அது தப்பாக தெரியாது. அதே ஒரு நாட்டியம், நாடகம், நடனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இங்கே கலைமாமணி விருது பெற்றவங்களாம் உங்களுக்கு அந்த ராகம் இதை பற்றியெல்லாம் ரொம்ப தெரியும். எனக்கு அவ்வளோ தெரியாது. நான் வந்து பாட்டுனா அதை கேட்கணும், அது நமக்கு மைண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகணும். நாடகம்னா கொஞ்சம் நேரம் நம்மளை மறந்து பார்க்கணும் அது நினைக்கிறது. அதுலேயே வந்து ஊறி போனவங்களுக்கு தான் அதை வந்து இந்த ராகம் இந்த தாளம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த ஒரு கலையுமே நம்மளை நாமளே மறக்க செய்யணும்னா அதுதான் உண்மையான கலை. அத்தகைய கலைஞர்களை பாராட்டும் விதமாக ஒரு வாரமாக இந்த நிகழ்ச்சி நீங்கள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கீங்க. அதுக்காகவே உங்களை நாங்கள் பாராட்டணும் கண்டிப்பாக.
அதே போலவே வர்ணனையாக நமக்கு வழங்கிய திருமதி தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கு, தமிழரசி சிவகுமார் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பில் கௌரவிக்கப்படுகிறது.
Again, it's honoring time.